நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வவுனியா ஓமந்த வேப்பங்குளம்ன்ற இடத்துல இருக்கிறோம். இங்க சரியா ஒரு ரெண்டு ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா சரி ஒரு நூறு மீட்டர் தூரத்துல பேங்க் இருக்கு. இங்கால பாத்தீங்கன்னா அதுல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. சரியான ஏனேன் ரோட்ல தான் இந்த காணி அமைஞ்சிருக்கு பாருங்க. இந்த காணி வந்து ஏனேன் ரோட்ல அமைஞ்சிருக்கு. இதுல பக்கத்துல எல்லாம் கடைகள் இருக்கு. கடைகள் நீங்க தேவையான இருந்தாலும் இந்த கடையை கட்டிக்கொள்ளலாம். அந்த காணி எடுத்தா அந்த பாருங்க, இதுதான் காணி. சரியா ஏனியன் ரோட்ல இருந்து ஒரு அஞ்சு மீட்டர் தூரத்துல தான் காணி அமைஞ்சிருக்கு. ஏனியன் ரோட்ல இருந்து அஞ்சு மீட்டர் தூரத்துல தான் காணி அமைஞ்சிருக்கு. பெரிய ஒரு காணி, நல்ல வளமான காணி. நீங்க கடையில் கட்டுறதுனா கடையில் கட்டலாம், இல்ல நீங்க ஏதாவது ரூம்கள் கட்டி பெரிய ஹோட்டல்கள் கட்டக்கூடிய மாதிரி இருந்தாலும் கட்டலாம். வாங்க ஃபுல்லா அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. காணியை காட்டுறேன். அந்த காணிக்குரிய இடங்கள் என்னென்ன இருக்கு, எப்படி எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன். ஏனியன் ரோட்ல இருந்து சரி அஞ்சு அஞ்சு மீட்டர் தூரத்துல தான் இருக்கு. நிறைய பேர் என்னட்ட கேட்டிருக்காங்க, கடை கட்டக்கூடிய மாதிரி பெரிய ஹோட்டல்கள் கட்டக்கூடிய மாதிரி காணியில் எங்களுக்கு இருந்தா பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டதுக்கு அமையாக தான் நான் அந்த காணியை எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள ஃபுல்லா காணியை பார்ப்போம். வாங்க, இதுதான் பிரதான கேட்டு. சரியா ஏனியன் ரோட்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரம் கூட வராது, அஞ்சு மீட்டர் தூரம் தான் வரும். பாருங்க, தான் ஏனியன் ரோடு பக்கத்திலேயே தான் இருக்கு. ஆஹ் நீங்க பெரிய வீடுகள் அதெல்லாம் கட்டுறதுனா கட்டலாம். பாருங்க, மெயின் கேட்டுக்கு வந்திருக்கோம் நாங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். வாங்க, தரமான காணி இந்த காணி. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏனியன் ரோட்டு கரையில தான் எங்களுக்கு காணி வேணும்னு கேட்டிருக்காங்க. இந்த துண்டுல பாத்தீங்கன்னா சரி ஒரு பத்து கடை கட்டலாம். தரமான கடை பத்து கடை கட்டலாம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா. அங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்கு இந்த ஏரியா துண்டு. இந்த பக்கம் ஒரு மூன்று கடை கட்டியிருக்காங்க. அதை அவங்க அப்படியே ஆஹ் வேற ஆட்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பகுதி தான் அப்படியே விற்க போறாங்க. வீடு இருக்குது. இந்த பக்கம் தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சிருக்காங்க. பெரிய கட்டு கிணறும் இருக்கு. வாங்க ஃபுல்லா பார்ப்போம். ஃபுல்லா எல்லை போட்டிருக்காங்க. எல்லை இருக்கு, இந்த காணிக்கு எல்லை இருக்கு. ஆனா உறுதியில போமிட் காணி தான் இந்த காணி. வாங்க காட்டுறேன். ஃபுல்லா தென்னம்பிள்ளையும் வச்சிருக்காரு. அதேமா நீங்க பெரிய கடையில எல்லாம் கட்டுறோம்னா இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் எடுக்க வேண்டிய வரும் போல இருக்கு. இப்ப அங்க வரைக்கும் இருக்கு பாருங்க. அங்க பெரிய பெரிய பனை மரம் ஒன்று இருக்கு பாருங்க. அங்க வரைக்கும் காணி அமைஞ்சிருக்கு. அவரோடய நாங்க கதைப்போம், என்ன விலைக்கு கொடுக்க போறீங்க எப்படின்றத அவர்கிட்டயே நாங்க டீட்டெயில் கேட்போம். வாங்க. காணி நீங்க எடுக்கக்கூடிய அகலுக்கு கிணறு கிணறோட எடுக்கிறனாலும் சரி, கிணறுல இருந்து தண்ணி வேணும்ன்றாலும் அவர் தரக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவரு பெரிய கட்டு கிணறு, முப்பது அடி விட்ட க கட்டு கிணறு கட்டியிருக்காரு. பெரிய கிணறு. அந்த கிணறெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறோம். வாங்க வாங்க பார்ப்போம். அந்த கிணறை பார்ப்போம். காணி இந்த பக்கம் பார்ப்போம். வீடும் இதுல வீடு கட்டியிருக்கு. கரண்ட் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. ஓ, அப்படியே வீடும் இருக்கு, கரண்டும் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுக்கு எல்லாம் இருக்கு. அதுல ஒரு குழாய் கிணறும் ஒரு குழாய் கிணறும் அவடத்தை அடிச்சிருக்காங்களாம். நூற்றி ஐம்பது அடி ஆழத்துல ஒரு குழாய் கிணறும் அவடத்தை அடிச்சிருக்காங்க. அதுல அது கொஞ்சம் துப்புராக்கையில குழாய் கிணறு அடிச்சபடி இருக்கு. இப்ப கிணறு எல்லாம் முடியாங்களா இருக்கு. இந்த பக்கம் காணியும் நீங்க பாத்தீங்கன்னா சரியா அரை ஏக்கர் காணி இருக்கு. இதுல இருந்து அங்க வரைக்கும் அரை ஏக்கர் காணி இருக்கு. நீங்க வயலும் செய்யலாம். உங்களுக்கு தேவை என்ன தேவையோ அதை நீங்க பயன்படுத்தலாம். நீங்க பெரிய மாட்டு பண்ணை போடுறனாலும் போடலாம், கோழி பண்ணை அமைக்கிறனாலும் அமைக்கலாம். அப்ப தண்ணி வசதியில இருந்து எல்லாமே இருக்கு. இல்ல பெரிய அளவுல நீங்க அந்த காணி எடுத்து பெரிய அளவுல வீடுகள் கட்டுறனாலும் கட்டலாம். நிறைய பேர் வெளிநாட்டுக்காரர் நாங்க இங்க வந்து இருக்க போறோம்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ரோட்டு கடை காணி வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கு. வாங்க இந்த கிணத்தையும் பார்ப்போம். கிணத்தை பார்த்துட்டு கடைசியா நான் உங்களுக்கு வீடியோல ஃபுல்லா கடைசியில உங்களுக்கு நான் என்ன விலை எப்படி போகுதுன்றதை நான் சொல்றேன். வாங்க. இது வந்து நல்ல பெரிய கிணறு கட்டியிருக்காரு. பெரிய ஒரு கிணறு பாருங்க, எவ்வளவு நீட்டா கட்டியிருக்காங்கன்றதை மட்டும் பாருங்க. முப்பது அடி விட்ட கிணறு, பெரிய கிணறு. சரியா ஒரு ஒரு இருபத்தெட்டு அடி ஆழம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மோட்டர் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. தண்ணி ஃபுல்லா இருக்கு, தேவையான அளவு தண்ணி இருக்கு. பெரிய கிணறு. இந்த கிணறு இப்ப நீங்க கட்டினா இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலதான் முடியும். அது ரோட்டு கரையில காணிகள் எடுக்கிறண்டாவே ஆஹ் கிடைக்கிறது கஷ்டம். அப்ப எடுத்திருக்காங்க ஃபுல்லா. இந்த பக்கமும் காணி இருக்குது, இங்கேயும் காணி இருக்கு. உம் அப்ப இந்த காணி தான் கொடுக்கறதுக்கு வந்திருக்கு. நான் இப்ப அவர் இந்த காணி உரிமையாளரோட நான் க கதைக்க போறேன். அப்ப அவர் என்ன சொல்றாரு, எப்படி சொல்றாருன்றதை பார்ப்போம். ஆஹ் ஐயா ஐயா இது உங்களோட காணி தானே ஐயா?
ஆமாம், என்னுடைய
இந்த காணி இந்த காணி தான் விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கு. நீங்க என்ன விலைக்கு நீங்க கொடுக்க போறீங்க?
இல்லை இல்லை இந்த எல்லாமே எனக்குன்னு குறிப்பாக ஒரு விலை தேவையில்லை. பழமையாக இந்த ஏரியா ஏ நைன் ரோட் சைடில் ரோட்டுக்கரை காணி எடுக்கிறது என்றால் முப்பது லட்சத்துக்களை இடத்தையும் வாங்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ
நான் வேறு இடத்துல விசாரித்த இடத்துல நான் அங்கே இருந்து ரோட்டில் இது வாங்கி இந்த வேலி வரை இதில் ஒரு அங்கே கொஞ்சம் புட்டி காணி மேட்டு காணி இந்தியாவில் வந்து ஒரு இவ சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் வயல் செய்ய ஆட்கள் வயல் செய்யலாம், மாடு வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், என்ன விருப்பமோ உங்களுக்கு ஏற்றதோ செய்து கொள்ளலாம்.
ஆ
இந்த இடத்துல பிரியோசனமான காணி. எனக்கு இருந்து செய்கிற கொஞ்சம் வசதி தெரியும். என்னை பார்த்தா உங்களுக்கு ஓரளவு தெரியும் இந்த வயலுக்கு செய்கிறேன்.
ஓ ஓ
நான் அசல் தோட்டக்காரன் தான். நான் கமத்த அந்த காலம் முடிச்சது எனக்கு விரும்பித்தான் நான் வச்சு இருந்தேன். இதுவரையும் நான் விற்கிறேன் இல்லை, இதுவரையும் விற்கிறேன்னா நான் ஒரு வெளிநாட்டியா ஆஸ்தியா வாரணமான முறையில் ஏன்னா கொஞ்சம் கஷ்டம்.
ஆ ஆ ஆ ஓ இப்ப இப்ப ஐயா வந்து இவர் கனடாவுல இப்ப வசித்து வந்து கொண்டிருக்கார். தற்காலிகமா கனடாவுல தான் இருக்கிறாரு. இப்ப அங்க இருக்கிறனால தான் இவர் இந்த காணியை அவசரமா கொடுக்க போறாரு. ஒரு க அவசர நிலையில.
ஏன்னா அவசரம் வண்டி இல்லை, அவசரம் வண்டி இல்லை, மெல்ல செய்து கொண்டிருந்தா சரி.
ஓ ஆ
நான் வந்துதானே போறேன், நான் இங்கே நான் பிரச்சனை இல்லை. இந்த விலைக்கு உள்ள ஒத்து வருமா இருந்தா சரி.
ஆ ம்
மற்ற இதையும் சொல்லிடுறேன். இது வந்து எல்லாரும் உடனே கேட்குற கேள்வி, இதை நான் உறுதி காணியாண்டு உண்மையா என்னுடைய உறுதி எல்லாம் எந்த உறுதி பெர்மிட் என்னட்டே இருக்கு.
ஓ ஓ
எண்பதாம் ஆண்டு வாங்கி என்னட்டே இருக்கு. தற்சமயம் இங்கே தெரியாது, எங்களோட அரசாங்கத்தில் வந்து டைமுக்கு எந்த செய்து முடிக்க முடியாது. நேற்று கூட நான் நேற்று தான் நான் யோசிச்சேன், நான் இதை விற்று போட்டு அதை வேறு யாரும் கொடுப்போம் இல்லை கொடுப்போம், அவர் அதை என்னவும் செய்து கொள்ளலாம்.
ஆ ஆ
நான் அதுக்கு டெவலப்மெண்ட் செய்யலாம், அவர் விரும்பி அமைக்கலாம், மாத்திரம் என்னவும் செய்யலாம். அப்போ நான் அவருடைய பேரில் பெர்மிட் இருக்கு.
பெர்மிட் இருக்கு, பெர்மிட் இருக்கு. ஆ ஆ ஆ
எண்பதாம் ஆண்டு வாங்கி அந்த பெர்மிட் என்னட்ட இருக்குன்னு அந்த காலம்லேயே ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன்.
உங்கள்ட்ட இருக்கு.
தெரியும் தானே, இங்கே government machinery very slow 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 இல்லை, டைமுக்கு செய்து முடிக்கலாம்.
ம் ம் முடிக்கல தான்.
அதுதான் பிரச்சனை.
ஆ ஆ
நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டாக இருந்தாலும் அந்த காலம் பிடிச்சி கஷ்டப்பட்டவங்க தான் இருக்கேன்.
ம்
ஒவ்வொரு தடங்கள் வரும், இது கொண்டு போக ஒரு தடங்கள் வந்து வரும், அப்படி எழுபட்டு கொண்டு போக.
ஆ ம் அப்போ பெர்மிட் காணி எப்படி கொடுக்கலாம்? அப்போ இந்த காணி கொடுக்குறோன்னா என்ன விலைக்கு கொடுக்க போறீங்க அதை சொல்லுங்க.
இந்த காணி இப்போ அங்கிருந்து ரோட்டு கரையில இருந்து சரியா இங்க வரைக்கும்
எனக்கு எவ்வளோண்டு எவ்வளவு எக்ஸ்டெண்ட் தெரியாது.
ஆ
அதனாடி அளந்து போட்டு எவ்வளவு வெளியோ எல்லாம் என்னை பொறுத்தல ஒரு பரப்பு நான்
ஆ ஓ இந்த காணிக்குரிய விலை வந்து ஒரு பரப்பு வந்து பதினஞ்சு லட்சம் சொல்கிறாரு அவர். அந்த இதுக்குரிய அந்த பரப்பு ஒரு பரப்பு வந்து பதினஞ்சு லட்சம் சொல்லியிருக்காரு. நீங்கள் இந்த காணியை வந்து பார்த்து ஃபுல்லாக நீங்கள் அப்படி எடுக்கிறதா இருந்தால் அந்த ரோட்டு கரையிலேருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஒரு பரப்பு வந்து பதினஞ்சு லட்சம் சொல்லியிருக்காரு. நீங்கள் ரோட்டு கரையை மட்டும் எடுக்கிறதாலும் அதுக்குரிய ரேட் இருக்குது. அதுக்குரிய நான் ஃபோன் நம்பர் டீட்டெயில் எல்லாம் தரேன், நீங்கள் அவருடைய நேரடியாக தொடர்பு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கலாம்.
தொடர்பு
நான் இவருடைய ஃபோன் நம்பர் நான் நேரடியாக உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன்னா அந்த ஃபோன் நம்பரில் அவர்கிட்டயே நீங்கள் டீட்டெயில் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ அவர்கிட்ட கையில் இருக்கிற வந்து உறுதி எண்பத்தஞ்சா கா எண்பத்தஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியிலேருந்து அவர்கிட்ட அந்த உறுதி இருக்குதான். இப்போ அவங்க ஏஜி ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க, உங்களோட பேருக்கு நீங்கள் போமிட் இருக்கு, உங்களோட பேருக்கு நீங்கள் உறுதியை மாற்றி ஃபோன் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் தேவையான டீட்டெயில் வந்து அவருடைய நீங்கள் டீல் பண்ணிக்கொள்ளலாம். நான் அவர்கிட்ட நம்பர் தாரேன். அப்படி நீங்கள் வேற காணியில் எதுவும் தேவையா இருந்தாலும் நீங்கள் முல்லை தமிழ்ன்ற யூடியூப் சேனல் பார்க்கலாம். இவரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காராம், கனடாவில இருந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காராம்.
என்னுடைய இடம் சொந்த இடம் உங்களை இல்லை, என்ன என்னட்ட மறைக்கிறதுக்கு ஒழிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ
நான் என்னுடைய சொந்த இடம் யாழ்ப்பாணம். அதிகமான இதை பார்க்குற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இடைக்காடு என்ற இடம் கட்சிவெளிக்கும் சன்னதிக்கும் இடைக்காடு, அதுதான் என் பிறப்பு வளம். ஆனால் நான் பிறந்து வளர்ந்து படித்தது உத்தியமானதெல்லாம் யாழ்ப்பாணம். ஆனாலும் என்ன வாழ்விச்ச மண் வன்னி மண்.
பண்ணிமா
ஏன்னா வன்னியில தெரியாத இடம் கிடையாது. சேமோடுல காணி கிடக்கு, நெடுங்கேணியில் இருக்கு, முட்டியங்கல்ல இருக்கு, விசுமோடுல இருக்கு. இந்த இடம் இவ்விடம் வந்து வேப்பங்குளம் ஓமந்தை ஏ நைன் ரோட் சைடு. இது அந்த காலத்துல நான் ஏன் விரும்பி கொண்டு நான் என்றால், இதுக்கு ஒரு காலத்துல ஒரு எதிர்காலம் இருக்கு. அந்த எதிர்காலத்தை என்னால் நான் அனுபவிக்க முடியாமல் இருக்கே தவிர, ஆனால் இதுக்கு ஒரு நல்ல நிறைய நாளைக்கு நாள் இதுக்கு ஒரு டிமாண்ட் தான் நான் எனக்கு அவசியம் கட்டாயம் விற்க வேண்டிய தேவையும் இல்லை.
டெவலப்பா சரியோ.
நான் சில இடைஞ்சல் பராமரிப்பு கஷ்டம், தினமும் இங்கே வந்து போகிற கஷ்டம். நான் எல்லாம் போனதான் வந்தேன். போன அக்டோபர்ல இங்கே வந்து நின்று போனேன். போன அக்டோபர்ல மட்டும் இங்கே நின்று இதில் முப்பத்தஞ்சு தென்னை நட்டுருக்கு. அந்த ஃபோட்டோவில் திரும்பி தான் பார்க்கலாம்.
ஓ ஓ நான் காட்டுறேன், வீடியோவில் காட்டுறேன்.
அது பதினஞ்சு மாதுளை நட்டு நான், நல்ல இனத்து மாதுளை பதினஞ்சு நட்டு நான், செவ்வழனி தென்னை நட்டு நான், கொய்யா மரம் நட்டு நான், பிலா மரம் நட்டு நான், கொம்தேசி மாமரம் நட்டு நான், எல்லாம் இவ்வளோ சுழற்சி இங்கே வந்து பார்த்தா ஒன்றும் உயிரோட இல்லை.
அதை
என்ன காரணம்? படும் மழையால எல்லாம் ஊத்திருந்து பட்டு போச்சு. நான் இருந்தால் படம் விட்டுருக்க மாட்டேன். அதுக்கு ஏற்ற வைத்தியம் அது தெரியும். அது நடுவால காண கீறி போட்டு பாக்கி அளத்து போட்டு அந்த மண்ணை மண்ணு கணச்சி விட்டா ஒரு நாள் படாது. தண்ணி வடிஞ்சு வடிஞ்சிருக்கும். ஐயா சொல்லுவாங்க, உடையவன் இல்லாட்டில் உடையவன் இல்லாட்டில் ஒரு முழம் இல்லை கனமுழம் கட்ட.
நம்மளா காட்ட. அப்ப வேற என்ன செஞ்சாலும் வேற ஒருத்தரை நம்பி அந்த காணியை கொடுத்தனால காணி இதாயிட்டு.
நான் இதோட இது சிஎஃப் இது இது பொன் நிலத்திலேயோ தண்ணியிலோ பிழை சொல்ல முடியாது. நாங்கள் சரியாக செய்யலையா, நாங்கள் சரியாக செய்யாமல் நாங்கள் அதை பிழை சொல்ல.
பராமரிப்பு சரியான முறையில. ம் ம்
ஒவ்வொரு வருஷம் வர்றது ரெண்டு ஆண்டு போய் நான் கவனி வவுனியால வேலை ஒன்று இருக்கு. ஒவ்வொரு வருஷம் இங்கே வருவேன், வந்து ஒவ்வொரு வருஷம் கூடையில பயிரை நடுறது.
ஆ
திரும்பி வந்துட்டு போனால் இங்கெல்லாம் பட்டு போய் நிற்கும். ஏன்டா தண்ணி இல்லை, தண்ணி இல்லை.
பட்டு போயிருக்கு தண்ணி.
போன வருஷம்தான் இதுக்கு ஒரு விடிவு முடிவு கண்டே ஆகணும். தண்ணி பிரச்சனைக்கு எத்தனையோ லட்சம் செலவழிச்சு இந்த இப்போ நீங்கள் கண்ணால் பார்த்துட்டு இந்த கிணத்தை இப்போ தண்ணி இதில் ரெண்டு ஏக்கர் இல்லை நாலு ஏக்கருக்குன்னு தண்ணி கொடுக்குற ரெடி அந்த கிணறு.
ஆ
இதை நாங்கள் கவனியா விட்டால், இது இந்த தண்ணியை பயன்படுத்தா விட்டால் அந்த கிணறு அழும் அழும். பட் இவ்வளவு தண்ணி வசதி என்னட்ட இருக்கு, இதை பயன்படுத்தாமல் நீங்கள் சோம்பேறியா இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. அப்போ இப்படி இருக்க விட நான் விருப்பம் இல்லை. யாராவது இதை வாங்குற யாராவது நன்றாக பயன்படுத்தி நான் இதால் இந்த இணைய ரோட்டால போகிற நேரங்களில் செழிப்பாக இருந்தால் உங்களை விட உங்களை விட நான் மகிழ்ச்சி அடைவேன், நான் மகிழ்ச்சி அடைவேன்.
ஆ சந்தோஷப்படுவாராம். புரிய.
அப்போ அது மாதிரி தான் நெடுங்கணியில் நிறைய காணி இருந்தது, எங்களால் இயலாது, எங்களால் இயலாது. இன்றைக்கு இப்போ அதில் நிறைய செய்து நல்ல வசதியாக இருக்கிறார்.
ம்
சந்தோஷம், ஏன்னா வலு சந்தோஷம். நான் வித்த காணியோ மனுஷன் ஒரு காத்தானே போய் பார்த்துட்டு வாரினேன். ஏன் நிற்கலாம், ஏன் வித்த காணி உனக்கு இல்லை, எனக்கு ஆத்மா தேவை ஐயா. பெரிய திருப்தி, பெரிய திருப்தி.
ம்
சரியா? ஏன்னா இந்த ஃபோன் நம்பரை நான் வேண்டாம், எந்த நான் கனடா, இந்த நம்பர் வந்து six four seven seven zero two seven three four six, அறுநூற்றி நாற்பத்தேழு எழுநூற்றி ரெண்டு எழுபத்தி மூணு நாற்பத்தாறு.
number sir.
ரெண்டு மாதத்துக்கு பிறகு கனடாவில் நிற்கும்.
Right, okay. அவருடைய ஆதங்கத்தை அவர் சொல்லியிருக்காரு. யாருமே மண்ணை வந்து வீணடிக்க கூடாது. மண் எங்கட சொந்தமா இருந்தா அதுக்குரிய வளங்களை நாங்க அந்த மண்ணுல இருந்து பெருக்கி கொண்டே இருக்கணும். அப்பதான் அந்த மண்ணுக்கும் பெருமை, அந்த மண்ணுல இருக்கிற எங்களுக்கும் பெருமை. அதுல வார லாபங்களால நாங்க அபிவிருத்தி அடைஞ்சு கொண்டே இருக்கலாம். அப்ப அவர் அது அதோடைய ஆதங்கத்தை அவர் சொல்றாரு. இவ்வளவு காலம் அந்த காணியை எடுத்து சரியான முறையில பராமரிக்காதனால வேற ஒருத்தரை நம்பி கொடுத்தனால அந்த காணி இப்படி இருக்கு. அதனாலேயே வந்தோனிக்கு அவர் என்ன செஞ்சிருக்காரு, நிறைய காசு செலவழிச்சு அந்த கிணறை வெட்டியிருக்காரு. கிணறை வெட்டி இனி வந்து வேண்ட போற ஆட்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கணும், பலனுள்ளதா இருக்கணும்னு சொல்லி தான் அந்த கிணறை வெட்டியிருக்காரு. விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்க தேவையான ஆட்கள் நீங்க வந்து கால் பண்ணி கேட்கலாம்.
ஆறு ஏழு வருஷத்துக்கு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னம் நான் அந்த டியூப் நூற்றி ஐம்பது அடி யாருமே அவ்வளோ ஆழத்து வெட்டலை, வெட்டியும் ஒன் இன்ச் பேம் ஒரு பெப்பு ஒரு இன்ச்சு பெப்புக்கே தண்ணி காணா கிடக்கு. எனக்கு ஹார்ட் ராக் சரியான வைர கல் கீழே, அதான் தண்ணி ஊறல.
ம்
அதுக்காக தான் அப்புறம் இந்த பெரிய கிணத்தை வெட்டினான். இப்போ தண்ணி பிரச்சனை இல்லை, தண்ணி பிரச்சனை எனக்கு இல்லை. மேலே சந்தோஷம். நான் இதை நான் இப்போ கேட்டேன் உங்களுக்கு, நீங்கள் ஒரு நீங்கள் இந்த காணி வாங்க கொண்டு நான் கட்டாயம் இல்லை. இந்த யூடியூப்பை பார்த்தாலே ஒரு பெரிய ஒரு நான் உங்களுக்கு வெளியே நிறைய ஒரு நல்ல விஷயம் சொல்லி இருக்கிறேன்.
ம்
நான் யூடியூப் செய்கிறேன்னா என்னோட எனக்கு எழுபத்தி நாலு வயது ஐயா, யாரும் வயது கூட சொல்லுவாங்க.
ம்
எழுபத்தி நாலு வயதில் நான் இப்போ ரெண்டாயிரத்தி பத்து தான் கனடா போனேன்.
ம் ம்
உள்ள சண்டையெல்லாம் முடிச்சு கொண்டு நான் சண்டை போகல, சண்டை முடிச்சாவிட்டு போய் அங்கே ஒரு இப்போ என்னால் என்னுடைய வந்து இந்த போய் செய்ய முடியாது. அது நான் கவலை கவலை எந்த எந்த ஆதங்கத்தை, அதாவது என்னுடைய குறிக்கோளை வாங்குற ஆக்களாயிரம் செய்வேன்டா நான் நிச்சயமாக சந்தோஷம்.
ம்
இதுக்கு அஞ்சு பசுமாடு வளர்க்கலாம்.
ம்
பக்கத்து வீட்டில் மில்க் போர்டு ஐயா, மில்க் போர்டு பக்கத்து கிடக்கு.
ம் ஓ ஓ சரி, அதுலேருந்து ஒரு ஓ
நீங்கள் பாலை கறந்து பத்து நிமிஷத்தில் கொண்டு பாலை கொடுத்துட்டு போகலாம். நாலு ஆறு ஆடு வளர்க்கலாம். நான் இங்கே இங்கே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கனடாவுக்கு வர மாட்டேன். வவுனியால நான் இருந்தேனா ஒரு பசுமாடு வச்சிருந்தேனா பத்து பொத்து பால் ஒவ்வொரு நாளும் அடப்பேன்.
ம்
எத்தனை முலையில்? மூன்று முலையில். ஏ நாலு முலை நினைப்பீங்க பசுமாடு? இல்லை, ஒரு முலை கண்டுக்கு கூட்டுறணும்.
ம்
அந்த பாலை கொ கொள்ளையடிக்கக்கூடாது. பசு கண்டுன்ற பால் கண்டுன்ற முலை ஒரு முலை என்றாலும் குடிப்போம். அப்படித்தான் நான் பசுமாடு வளர்த்தேன். அப்படித்தான் வளர்த்தேன் நான்.
ம்
எவ்வளவு எவ்வளவு விஷயம் நான் இன்னும் கதைக்க வழிக்கிட்டா நான் நிறைய சொல்லுவேன்.
நிறைய கதைக்கலாம்.
உங்களை நேரத்தை எடுக்கக்கூடாது, மற்ற நேரத்தையும் எடுக்கக்கூடாது, தேவையெல்லாம் கதைக்கவும் கூடாது.
ஆ
அதுதான் முக்கியம்.
ம் சரி.
தேவையெல்லாம் இப்பெல்லாம் நான் சொன்ன கதையால் உண்மையாக பிரியோசனம். நீங்கள் வாங்க வாங்க, அது வேறு விஷயம். நான் இப்போ சொன்ன அவ்வளவு வந்து உண்மையாக ஒரு பிரியோசனம். நான் ரெண்டா இப்போ மத்தியானம் எங்கே சாப்பிட்றேன் தெரியுமா?
ம்
ஓமந்தையில் அம்மாச்சி கடையில், சைவ கடையில். நான் சைவக்காரன், அதுதான் போய் சாப்பிட்டோமே. அங்கே அந்த பிள்ளையார் வேலை செய்கிற பார்க்க எனக்கு விருப்பம் ஆகுதுன்னா, ஐயோ ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் ரெக்கார்ட் பண்ணினாங்க, அதை நான் போடுவேன்.
ம்
இடைக்காடன் ஐடிஏ டபுள் கே ஏடிஎன் பத்திரத்தில் போட்டு பாருங்க.
ம்
இந்த யூடியூப் எல்லாம் வரும்.
சரி
காணிக்கு அப்பால் என்னுடைய இன்னொரு முகம், இன்னொரு முகம் யூடியூப் செய்கிற முகம்.
சரி, ஓகே பாய். சந்தோஷம் எல்லாருக்கும்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே பாய். இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருங்க. காணி தேவையானாக்கள் அவருக்குரிய நம்பரை தாரேன், எந்த நம்பரும் தாரேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். Okay bye.